வெள்ளிக்கிழமை தொடங்கலாம், எல்லா நாள்லேயும் இது பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க. கிழக்கு முகமாக அந்த வெத்தலையோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, கிழக்கு முகமாக வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை ரூம்லேயே, இந்த பூஜை ரூம் எப்படி எந்த டேரக்ஷனில் சில பேருக்கு அப்படி அமையாது, எல்லாமே கிழக்காக. நீங்கள் இந்த விளக்கை எப்படி ஏற்றணும்னா, இது வந்து காலையில் மாலையில் அப்படின்ற ஒரு கணக்கு கிடையாது. காலையிலையும் ஏற்றலாம், மாலையிலையும் ஏற்றலாம். இது வந்து தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கணுமா? இல்லை, ஒரு ஒன் ஹவர் அழகாக எரிஞ்சிச்சா அப்படியே குளிர வச்சுட்டு அப்புறம் ஈவினிங் இப்படி மாற்றி மாற்றி நம்ம இதை செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். மனம் இறுக்கம் இல்லாமல் இது எனக்கு நடந்துடணும், நடந்தால் நல்லாயிருக்கும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் இல்லையா, தீபமே வெற்றிலை தீபமே எனக்கு நல்ல வாக்கையும் அருளையும் தருவாயாக. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு வீட்டில் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான தீபம். அந்த தீபம் வெற்றியை நோக்கி சென்றால் எப்படி இருக்கும், வெற்றியை நோக்கி உங்களை இழுத்துட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வெற்றியை சார்ந்த ஒரு தீபம் தான் வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலை தீபங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது மகா அம்சத்தை குறிக்கக்கூடியது. அதேமாதிரி வெற்றியை வெற்றியாக கொண்டு போய் கடைசி வரைக்கும் போய் நிறுத்தும். எப்போது நம்ம இந்த விளக்கை வெற்றியாக மனதோடு சரணாகதியோடு செய்யும் பொழுது. வெள்ளிக்கிழமை தொடங்கலாம், எல்லா நாள்லேயும் இது பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க. கிழக்கு முகமாக அந்த வெத்தலையோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, கிழக்கு முகமாக வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை ரூம்லேயே, இந்த பூஜை ரூம் எப்படி எந்த டேரக்ஷனில் சில பேருக்கு அப்படி அமையாது, எல்லாமே கிழக்காக. நீங்கள் இந்த விளக்கை எப்படி ஏற்றணும்னா, உங்கள் அந்த காம்பு வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தை நோக்கியோ இல்லைன்னா உங்கள் ரூம் நோக்கி இருக்கட்டும், ஆனால் அந்த காம்பு நுனி இருக்குது பார்த்தீங்களா, அது கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். கொஞ்சம் குங்குமம், மஞ்சள் மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம அவ்வளோ ஒரு பெரிய சக்தி. மங்களகரத்தை உண்டு பண்ணும், சுபட்சத்தை கொடுக்கும், சுபகாரியத்தை நிகழ்த்தி கொடுக்கும், தடங்களை நிவர்த்தி செய்யும், பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தெய்வங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கும். ஸோ இப்படி வீட்டில் கலச அம்சமாக எல்லா வகையான அம்ச தாதுக்களையும் கொடுக்கக்கூடியது தான் வெற்றிலை. வெற்றிலை சாறு இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு பல மேஜிக் பண்ணியிருக்காங்க இந்த காலத்தில் சித்தர்கள். வெற்றிலை சாறை எடுத்து வர்றது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், உங்களுக்கு அந்த சாறை மட்டுமே தடவி மேலே குங்குமத்தை தடவுவாங்க, வெற்றிலை சாறு அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பீடை பிடித்த முகம்னு அவங்களுக்கு தெரியுமா, ஐயா எனக்கு எதுவுமே வந்து செட் ஆகலை, எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா விபூதி குங்குமம் அனுப்பிச்சிடுவாங்க. சில பேருக்கு ஆழ்ந்த அழுக்கு இருக்கும், ஆழ்ந்த தடங்கள் இருக்கும். அவங்கள உட்கார வச்சு ஒரு நிமிஷம் உட்காருன்னு உட்கார வச்சுட்டு அவங்க எல்லாத்தையும் அனுப்பிச்சி வச்சுட்டு உட்காருப்பா, என்னங்கய்யா இப்படி உட்கார வச்சுட்டிங்களே, ஒன்றும் இல்லைப்பா உனக்கு ஒரு முக்கியமானது தரேன்னு சொல்லிட்டு வெற்றிலையை வந்து அவங்களுக்கு வந்து முன்னாடி போனால் அது வெற்றிலை தானே அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நல்ல சாறு பிழிஞ்சி அந்த சாறை எடுத்து அந்த நெத்தியில் கொஞ்ச நேரம் வச்சு நெத்தியில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் குங்குமத்தை வச்சு அனுப்பி விடுவாங்க. அன்றிலிருந்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெற்றி பாதையை நோக்கி போவார்கள். ஏன்னா லகடம் என்ற நெத்தியில் அந்த சாறு உள்ளே போகும்பொழுது அவ்வளோ அற்புதம் நிகழுமா.
அப்படி பல ஈர்ப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த வெற்றிலை தான் நம்ம என்ன பண்ணுறோம், வெற்றிலை தீபமாக போட சொல்லியிருக்காங்க சித்தர்கள். ஏன்னா கிழக்கு முகமாக அந்த நுனி இருக்கணும். அந்த வெத்தலை இருக்கும் பார்த்திங்களா, இப்படி இருக்கும். அந்த நுனி இருக்குது பார்த்திங்களா, அது கிழக்கு முகமாக வச்சுருங்க. கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், அது மேலே விளக்கு. அதுக்கு வந்து உங்கள் காமாட்சி விளக்காக இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய விளக்காக இருக்கலாம், மண் விளக்காக இருக்கலாம், அகல் விளக்காக இருக்கலாம், எந்த விளக்கு வேணாலும் இருக்கலாம். அங்கே விளக்கு எரிய வேண்டும். நல்ல எண்ணெய் போட்டுக்கோங்க. திரி எந்த திரி வேணாலும் இருக்கலாம், எந்த கலர் வேணாலும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக வெற்றிலை மீது மஞ்சள் குங்குமம் விளக்கெரிய வேண்டும். வெள்ளிக்கிழமையில் போட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மற்ற நாள்லையும் போடலாம், தவறு கிடையாது. வெள்ளிக்கிழமையில் தான் இது அதிக சக்தியாக வேலை செய்யும் என்று சித்தர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், கண்டறிந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஸோ அப்போது இது வந்து காலையில் மாலையில் அப்படின்ற ஒரு கணக்கு கிடையாது. காலையிலையும் ஏற்றலாம், மாலையிலையும் ஏற்றலாம். இதை வந்து தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கணுமா? இல்லை, ஒரு ஒன் ஹவர் அழகாக எரிஞ்சிச்சா அப்படியே குளிர வச்சுட்டு அப்புறம் ஈவினிங் இப்படி மாற்றி மாற்றி நம்ம இதை செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். சில பேர் முக்கியமான காரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெற்றிலை வச்சு அந்த விளக்கு வச்சுக்கலாம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமெலாம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் ஏன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தான் எல்லா வேலையும் பார்க்க போகிறது கிடையாது. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி அந்த காரியம் வெற்றி அடைய வேண்டும். ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லைன்னா ஒரு முக்கியமான பில்டிங் வாங்க போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க, பைக் வாங்க போகிறீங்க, எதுவுமே பார்த்திங்கன்னா இது போகிறீங்க பார்த்திங்கன்னா தடங்கள் இல்லாமல், அந்த பணத்தடை இல்லாமல் அந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு அந்த விளக்கை மட்டும் கொஞ்சம் பாருங்க. பார்த்துட்டு எனக்கு எல்லாமே தடையில்லாமல் நடக்க வேண்டும், எந்த குறையும் இருக்கக்கூடாது, நாம் வாங்கு சொத்து வாங்கும் சொத்தாக இருக்கட்டும், இல்லை வாகனமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது எனக்கு உபயோகமாக இருக்கணும், எந்த உபத்திரமும் இருக்கக்கூடாது, தடங்கள் இருக்கக்கூடாது, வெற்றி மேல் வெற்றி கிடைக்க வேண்டும்ட்டு அந்த விளக்கோடு கொஞ்சம் மனசோடு சரணாகதியோடு பேசிட்டு போங்களேன். அந்த ஈர்ப்பும் உங்கள் உடல் ஈர்ப்பும் சேரும் பொழுது மகா சக்தியாக மாறும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை தரக்கூடிய அகல அமலம்னு சொல்லுவாங்க. அகல அமலம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மனசில் இருக்கக்கூடிய அகண்ட விரிந்த எண்ணத்தை அமலமாக, அதாவது அமலாக்கும் சொல்லுவாங்களே, அதுமாரி உங்களுடைய கேலக்சிக்கு அகண்டு விரித்து கொடுக்கும். அதுதான் உங்கள் தலையில் இருக்கக்கூடிய துரியத்தில் ஒரு கமலமாக மாறும், அது வாசத்தை தரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல் வடிவு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க விளக்க கேலக்சிக்கு போகுது, தாமரை மாதிரி விரியுது, மேல் நோக்கி போகுது, அங்கே காரிய சக்தி உண்டாகுது, காரிய சக்தி உண்டாகுது. அதுதான் வந்து நம்மளுடைய காரியத்துக்கு. இது கோயிலுக்குள்ளே போனால் நடக்கும், அதே மாதிரி அற்புதம் நடக்கும். இது கோயிலில் போடலாமா? இது வந்து உள்ள கூட்டம் நெரிசல் இதெல்லாம் போட முடியாது. அதனால் உங்கள் வீட்டில் போடக்கூடிய விளக்கு தான் இந்த வெற்றிலை விளக்கு. பல அம்சத்தை தரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக அழகை தரும். இந்த விளக்கோடு பேச சொன்னோம் இல்லையா, இந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணி பாருங்களேன். ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஆற்றல் உங்களுக்குள்ளே போகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம், உணரலாம்.
அந்த வெற்றிலை மேலே வெற்றிலை மேலே நம்ம வைக்கிறோம். அதுக்கு மேலே நம்ம வந்து விளக்கு ஏற்றுறோம். அந்த விளக்கை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறது வந்து கண்ணை கொட்டை கொட்டை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணை இமைக்கு லைட்டாக இமைச்சிக்கலாம். கொஞ்சம் தொடர்ந்து அந்த ஒருத்தவங்க ஏற்ற மாதிரி உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்க நபர் இருந்தால் எப்படி பேசுவீங்க, அந்த மாதிரி மனம் இறுக்கம் இல்லாமல் இது எனக்கு நடந்துடணும், நடந்தால் நல்லாயிருக்கும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் இல்லையா, தீபமே வெற்றிலை தீபமே எனக்கு நல்ல வாக்கையும் அருளையும் தருவாயாக. அங்கே உங்களுடைய தெய்வம் வந்து உள்ளே உட்கார்ந்து பேசும். தெய்வத்திற்கு மிகப்பெரிய கம்ஃபர்ட் இருக்கும். ஆக சிறந்த ஒரு சிறப்பான பெரிய ரகசியமாக அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. சரிங்களா? அதுதான் இப்போ நம்ம வீட்டில் மசிதர்கள் எழுதி வைத்த ஓலைச்சுவடிகளிலிருந்து வெற்றிலை தீபம் மிக அம்சத்தை தரும், கலச அம்சத்தை தரும், வெற்றியை தரும், அற்புதத்தை தரும், சந்தோஷத்தை தரும், வெற்றியை தரும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.